திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது நம்முடைய ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சர் ஒரு குறிப்பிட்ட அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். அதிலே நம்முடைய இந்தியாவில் 22 லட்சம் ஓட்டுநர்கள் பற்றாக்குறை இருப்பதாகவும், இதை சரி செய்வதற்காக அரசு முயற்சி எடுத்து வருவதாகவும், சுமார் 1600 பயிற்சி மையங்கள் ஏற்படுத்தப்பட இருப்பதாகவும், சுமார் 4500 கோடி ரூபாய்க்கான திட்டத்தை இதற்காக யூனியன் பிரதேசங்கள் மற்றும் எல்லா மாநிலங்களிலும் செயல்படுத்த போவதாகவும் அவர் கூறினதோடு மட்டுமல்லாமல், இப்படிப்பட்ட ஓட்டுநர்கள் பற்றாக்குறை, சரியான ஓட்டுநர் பயிற்சி மையங்கள் இல்லாதது ஒரு காரணம் என்றும் மட்டுமல்ல, இப்படிப்பட்ட பயிற்சி மையங்கள் இல்லாதபடியினாலே, சரியான ஓட்டுநர்கள் இல்லாதபடியினாலே, ஓட்டுநர்களுடைய அஜாக்கிரதையினாலேயும் சரியான பயிற்சி இல்லாமையினாலேயும் பல விபத்துக்கள் நடைபெறுகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்தியாவில் ஆண்டுதோறும் 1.8 லட்சம் விபத்துக்கள் நேரிடுகிறதாக அவர் கூறியிருக்கிறார். இந்த விபத்துக்கு அதிகப்படியாக காரணம் என்னவென்று பார்ப்போமேயானால், சரியான பயிற்சி பெற்ற ஓட்டுநர்கள் இல்லாதது முக்கிய காரணமாக அதிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது சரி செய்யப்படுவதற்காக வரும் நாட்களிலே கூடுதல் பயிற்சி மையங்கள் எல்லா மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் ஏற்படுத்த அரசு திட்டமிட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். இது நிமித்தமாக 60 லட்சத்துக்கும் அதிகமான வேலை வாய்ப்புகள் உண்டாக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஆகவே இந்த பயிற்சி மையங்கள், அதாவது ஓட்டுநர் பயிற்சி மையங்கள் குறைபாடு நீக்கப்படவும், தேவையான ஓட்டுநர்கள் நியமிக்கப்பட, அந்த 22 லட்சம் ஓட்டுநர் பற்றாக்குறை சரி செய்யப்பட, தேவையானவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கப்பட நாம் கருத்தாக மத்திய அரசு கொண்டு வர இருக்கிற இந்த திட்டத்தை சரியாக செயல்படுத்த கர்த்தர் ஞானத்தையும் கிருபையும் கொடுத்து நடத்த ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்தியாவில் 22 லட்சம் ஓட்டுநர் பற்றாக்குறை இருப்பதாக ஆண்டவரே, மக்களவையில் அறிவிக்கப்பட்ட செய்தியை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இது சரி செய்யப்பட 4500 கோடி ரூபாய்க்கான திட்டம் எங்களுடைய மத்திய அரசினாலே எல்லா மாநிலங்களிலும் எல்லா யூனியன் பிரதேசங்களிலும் நிறைவேற்றப்பட இருக்கிறது. ஆண்டவரே, அதில் எந்த முறைகேடும் நிகழ்ந்து விடாதபடி ஆண்டவரே பயிற்சி மையங்கள் 1600 இடங்களில் நியமிக்கப்பட இருக்கிறது. அதிலே கர்த்தருடைய ஆளுகை இருப்பதாக என்று ஜெபிக்கிறோம். பயிற்சி கொடுக்கிறவர்கள் எந்த முறைகேடும் இல்லாமல் பட்சபாதம் இல்லாமல் பயிற்சி கொடுக்கவும், தேவையானவர்களுக்கு ஓட்டுநர் உரிமத்தோடு கூட சரியாக பயிற்சி வழங்கப்பட்டு அவர்கள் பணியில் அமர்த்தப்பட, ஆண்டவரே வரும் நாட்களிலே விபத்துக்கள் தடுக்கப்பட, ஆண்டவரே தகப்பனே அரசாங்கம் எடுக்கிற அத்தனை முயற்சிகளிலும் கர்த்தருடைய ஆளுகை இருப்பதாக. இந்த ஓட்டுநர் பற்றாக்குறை சரி செய்யப்பட்டு தேவையானவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே குடும்பத்திலே ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.